ஏய் அபி, என்ன பண்ற? மாடு மேய்க்கிறியா? ஆ ஆ என்ன பண்ற?
இல்லையே, மாடு அவுத்துக்கிட்டு இருக்கேன். பட்டி
உனக்கு தான் சூப்பராக இருக்குது மாடு பிடிக்க. பக்கா பொருத்தம் ப என்ன அது பத்து பொருத்தம் பக்காவாக இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது உனக்கு தான். மாடும் நீ ஒரே மாதிரியே இருக்க லூசு.
பரவாயில்ல.
ஆ
வா சாமி போகலாம்.
எங்கே போகிறீங்க?
வா பட்டிக்கு போகலாம்.
பட்டிக்கு போகிறீங்களா? என் பொண்டாட்டி மாடு மேய்க்கிறா, என் பொண்டாட்டி மாடு மேய்க்கிறா. ஏய் பாரு, இழைச்சி போச்சுடி. என்னடி மேய்க்கிறா நீ மாடு?
என் வாய மூடி போ.
எந்த ஊருக்கு போகிறீங்க ரெண்டு பேரும்? ஆ
ஆளே இல்லாத ஊருக்கு போறோம்.
ஆள் இல்லாத ஊருக்கு போகிறீங்களா? ஏ முள்ளு குத்திருச்சுடி. பார்த்து மாட்டுக்கு ஏதாவது ஆயிரப்போதா? ஆ
நீ போய் அந்த கண்ணுக்குட்டி அவுத்துட்டு வா, போ
ஏ எனக்கெல்லாம் மாடு தெரியாது.
போ போன்னு
ஏ முறைக்குதுடி மாடு. ஐயோ ஐயோ கண்ணுக்குட்டி
அவுத்துட்டு வாங்க.
என்னத்துக்கு போயிட்டு வா, எனக்கு தெரியாது.
நானும் வரமாட்டேன்.
போ போ, மாட்டை கட்டு மாட்டை கட்டு. மழை வர போகுதுடி.
உங்களுக்கு கட்ட தெரியும், போ.
எப்படி கட்டுவ காட்டு? நான் வர பார்த்ததில்ல. தண்ணி கட்டணுமா?
அதான்
என்னடி பண்ற?
அதான் அடுத்த ரெண்டு மாடு பிடிக்குதா?
இது எங்க தண்ணி குடிக்க மாட்டேங்குது? ஒன்னு நீனா மாடு பிடிச்சி வந்தா தண்ணி கூட தான் குடிக்காது.
அப்புறம் வீட்லயே உட்காந்தா எப்படா தண்ணி குடிக்கும்?
ஆ
காட்டு போட்டு வந்தா தான் குடிக்குங்க.
மாடு தண்ணி குடிக்க விட்றியே.
மூக்கணாங்கரை பிடிச்சா குடிக்குமா?
ஏ
இல்லை இல்லை, குடிக்கிற கண்டு குடி இவன் கெடுக்கிறான்டா.
அங்க போய் கட்டு.
கட்ட தெரியுமா?
கட்ட தெரியாது தெரியும்.
ஏய் கட்டுடி. போடி, எப்படியோ கட்டு, நான் பார்க்கணும்.
ஆ இதில் கட்டு.
கட்டுடி.
எப்ப கம்மன் இருப்ப போபாங்கிட்டு
அம்மா நீனா கட்டாதம்மா.
மாடு எப்படி குடிப்ப? அந்த கண்ணு.
அடுத்து என்ன சின்ன குட்டியா? ஆ இன்னைக்கு தான் ஒழுங்கா ஒரு வேலை செய்கிறேன்னு நினைக்கிறேன். ஏ அங்கே பாரு மழை பெய்யுது பாரு, அந்த மலையில தெரியுதா இல்லையா? ஏ அப்படியே ஃபோட்டோ தொணாந்தள்ளி தான் மழை பெய்யுது.
இல்ல பாரு.
ஏ ஆமாண்டி, செம மழை பெய்யுதுடி. ஸ்னேக்கு ஸ்னேக்கு இன்னைக்கு தான் சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு ஒழுங்கா வேலை செய்கிறதானே அண்ணமுத்துல வந்து.
வேணா, அப்புறம் நான் ஏதாவது திட்டு போய் ஓடி போய்.
மாடு பாரு ஒன்னைய மாதிரியே இருக்கு பாரு.
ஏய் இங்கிட்டு வாடா.
கண்ணுக்குட்டி அவருடி சீக்கிரம் ஒரு கை தூக்க நேரமா.
ம், இங்க வந்து அவுத்து பாரு தெரியும். அதை ஏன் பயமுறுத்துற? உன் மூஞ்சி நீ பயப்படுற.
நான் என்ன பயமுத்துறேன்? உன்னை பார்த்து தான் பயப்படுது மாடு.
ம், நீ அங்க போய் நிக்க வந்தா பயப்படுது.
எங்க?
அடிச்சு விடுவேன். அந்த கண்ணுக்குட்டியை புடி, நான் போய் அதை
ஏய், என்னை பார்த்தா மாடு மேய்க்கிற மாதிரி இருக்கா? போடி.
எப்பா எங்கப்பா
ஐயோ, மாட்டை என்ன பண்ண போறா?
வாயா,
ஒழுங்கா இழுத்துட்டு போ.
வா போலாம்.
போடி. ஏய் போயா, போ போ கண்ணுக்குட்டி போ போ. கூப்பிட்றாங்க பாரு டீச்சர், உங்க டீச்சர் கூப்பிட்றாங்க பாரு. ஓட போதுப்ப. ஐயோ உன்னை பார்க்குது. ஆ சரி சரி சரி, போ போ போ.
வாயா.